டாக்டர், இவளுக்கு கால் எப்படி இருக்கு?
அவங்க கால் பிசங்கிருக்கு, அதாவது ஃப்ராக்சர் ஆயிருக்கு. கெட்டு எதுவும் போட வேண்டாம். ஒரு மருந்து தாரேன், அதை நல்லா காலில் போட்டு நீவி விடுங்க.
நான் நீவ முடியாது, அவளே அவ காலை தடவிக்கிடுவா.
ஒய்ஃபுக்கு இது கூட செய்யணும்னா நீங்க என்ன புருஷன்?
அவளுக்கு நான் காலெல்லாம் தொட்டா பிடிக்காது, அவ பேயாரி வருவா.
டாக்டர் வலி உயிரே போகுது.
ஒரு 2 நாளைக்கு அப்படிதாம்மா இருக்கும்.
அப்புறம் என்னாகும்?
அப்புறம் அதே பழகிரும்.
டாக்டர் நல்ல பேசுதார.
டேப்லெட்லாம் ஒழுங்கா கொடுங்க. காலையில 2 மாத்திரை நீங்க கொடுக்காம விட்டுருக்கீங்க.
அது நான் சரியாக பார்த்துருக்க மாட்டேன் பார்த்துக்கிடுங்க.
உங்களுக்கு உங்க ஒய்ஃப் அவ்வளவா பிடிக்காதோ?
அவ்வளவாலாம் இல்லை, சுத்தமாகவே பிடிக்காது. டாக்டர், அது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சியோ?
நார்மலா என்கிட்ட வர்ற பேஷண்ட்டை பார்த்து உங்க ஹஸ்பண்ட் மூஞ்சி ரொம்ப சோகமா இருக்கும். உங்க ஃபேஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது மட்டும் இல்லாம மாத்திரையும் வேலை வேலைக்கு கொடுக்க மாட்டேங்கிங்க.
டாக்டர் டாக்டர் தான், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார. ஆமாம், அவ என்னை எப்போ பார்த்தாலும் ஏசிட்டு ஒரு பேச்சு கேட்க மாட்டா, அடங்கா போயிட்டாரு. அவள் அப்படி பண்ணதால எனக்கு அவளை பிடிக்காது. ஆனால் மாத்திரையை ஒழுங்காக கொடுத்துறது என்ன இருந்தாலும் பாவம் பற்றியெல்லாம்.
ஓகே, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
ஒரு மாதத்துக்கு இங்கே வைக்க முடியுமா? ரூபா செலவானாலும் பரவாயில்ல.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ண முடியாது. ஆனா நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது.
ஆமாம் டாக்டர், நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். சரி, அதெல்லாம் எதுக்கு, நான் மாத்திரையே கொடுக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது பேஷண்ட் வந்தால் போய் பிடிங்க.
பிடிக்காதா? இது ஹாஸ்பிட்டல். நான் என்னமோ ஆள் பிடிக்கிற மாதிரி பேசுறீங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதியோ.
எம்மா எம்மா.
இது யாரு என்னைய மாதிரி குச்சிக்கால்?
டாக்டர், அம்மா எப்ப நடப்பாங்க?
நடந்துடலாம், கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்துடலாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
எப்பா என்னப்பா ஆச்சு?
உங்கள் அம்மா கக்கூசில் வலிக்கு விழுந்துட்டா. எனக்கு போன் அடிச்சா, கக்கூசுக்கு போன் எடுத்துட்டு போயிருக்கா. ஏன்னு கேட்டால் சிலிண்டர் வருமா, அப்புறம் போன் அடித்து கூப்பிட்டா, நான் தான் போய் காப்பாற்றி விட்ருக்கேன்.
ஐயோ, இந்த மனுஷனை கூப்பிட்டதுக்கு வேற யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம். அப்பதை வச்சு சிரிச்ச முஞ்சான்னு காரு.
எம்மா எம்மா என்னாச்சு?
நாசமா போச்சு, என் காலெல்லாம் புண்ணாச்சு. என்ன டீ செய்ய? பாத்ரூம்ல வலிக்க வந்துட்டேன் டீ. ஏட்டி பிள்ளைங்க
பிள்ளை வீட்டுல கிடக்கு. உன்னை பார்க்க போறேன்னு தெரிஞ்சா என் மாமியார் என்னுடைய ரெண்டு குச்சிகளையும் நறுக்கி விட்டுரும். நான் அதனால கடைக்கு போறேன் அது இதுன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். பிள்ளைய வீட்டுல தான் விட்டு வந்திருக்கேன். நீ பண்ண காரியத்துக்கு பத்தியா அத்தத்த தாயவே தெரியாம பாக்குற மாதிரி பண்ணிட்ட.
உன் மாமியாருக்கு வாய் ரொம்ப, அதான் அன்னைக்கு அடிப்பிடி சண்டை வந்துட்டு.
அதுக்குன்னு பொண்ணு கொடுத்த வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல போய் நீ அடிப்பியா அவங்கள? மெண்டல் மாதிரி பண்ணிட்ட தெரியுமா நீ? நம்ம குடும்பத்தையே நாசம் பண்ணிட்ட நீ. உன்னால என் நிம்மதியே போச்சு போ. எப்ப நீ பாத்துக்கோ, ஏதாட்டும் வேணா சொல்லு. ஆனா ஆஸ்பத்திரியில இருந்து பாக்கிறதுக்கு முடியாது என்னால. ஏன்னா என் மாமியார் அவ்வளவுதான் ஆடிப்படும் ஆடி. விஜய் எல்லாம் பயங்கர கோவத்துல இருக்கான் அம்மா மேல. அவங்க அம்மாவை அடிச்சு அப்படி சும்மா விடுவானா சொல்லுங்க?
ஆமாம், இவளால் குடும்பமே நாசமாக போய் கிடக்கு.
எம்மா உடம்ப பாத்துக்கோ. டிஸ்சார்ஜ் ஆனதும் வீட்டுக்கும் வந்து பாக்க. தெரியாம தெரியாம தான் பார்க்க முடியும் நீ பண்ண காரியத்துக்கு. எனக்கு தான் இதெல்லாம் சரியாக போதும். சரி பிள்ளை அழுதுரும், நான் போயிருந்தேன்.
பெத்த தாயவே வந்து உடனே பார்த்துட்டு ஓடதா.
எல்லாம் நீ வச்சுக்கிட்டது. குடும்ப பொம்பளை சரியில்லைன்னா குடும்பம் இப்படிதான் சின்ன பின்னமா ஆகும். சம்மந்தாக்கார போய் அடிக்கா.
எல்லாம் பேசுங்க, என்ன என்னெல்லாம் பேசணுமோ பேசுங்க.
நான் போகிறேன். இந்த ஆஸ்பத்திரி கேண்டீனில் காப்பியும் பிஸ்கோத்தும் சூப்பராக இருக்கும். நான் போய் வாங்கி திம்பேன்.
சீ, இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட மனசுல ஒரு கவலையே இல்லை. பொண்டாட்டி கால் உடைஞ்சு கிடக்காளே, ஏதாவது சாப்பிட வேணுமான்னு கேட்டாரா?
இவளுக்கு இந்த ஆஸ்பத்திரியில் காஞ்ச பிரெட்டு கொடுப்பாவோ, அது தின்னுட்டு கிடப்பா. ஏட்டி கேண்டீனில் காப்பி குடிச்சிட்டு நான் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிடுவேன். இங்கேயே கெட என்ன? ஆ, எதுவும் அவசரம்னா நர்ஸுக்கிட்ட சொல்லு, சாயந்தரம் வாரேன்.
இப்படி பார்க்க நாதி இல்லாம கிடக்கனே, எனக்கு யாருமே இல்லையா? என் மாவன் காதல் காதல்னு பைத்தியம் பிடிச்சாலேதான். என் மாவ புருஷன் வீட்டுக்கு பயந்துட்டு போறா. என் புருஷன் கொண்டாட்டத்துல இருக்காரு. சி, 3 பேருக்காக வாழ்ந்தேன், 3 பேரும் எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்காவளே.
அத்தைப்பாட்டி அத்தைப்பாட்டி அத்தைப்பாட்டி
ஏட்டி என்ன பதறி அடிச்சு வர, என்ன ஆச்சுட்டி?
அத்தைப்பாட்டி, நம்ம மோசம் போயிட்டோம். பாபு போயிட்டாரு.
என்னட்டி சொல்லுத?
அத்தைப்பாட்டி, பாபு போயிட்டாரு.
ஐயோ கடவுளே, அல்பாயுசுல போயிட்டானே அம்மாவன். ஐயோ இப்படி போயிட்டானே, நான் என்ன செய்வேன்? கடவுளே உனக்கு இறக்கம் இல்லையா? என் மாவனை இப்படி எடுத்துட்டியே.
பாபு நாய் தானே தூக்கிட்டு போச்சு, இது எதுக்கு இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு கிடக்கு?
செல்லம்மா செல்லம்மா, என்ன இப்படி அழுத செல்லம்மா?
வாழ வேண்டிய பையன் இப்படி போய் சேர்ந்துட்டானே. கிழடு கட்ட நம்மளாம் உசுரோட இருக்கும்போது என் மாமன் போய் சேர்ந்துட்டானே கடவுளே.
அழாத செல்லம்மா, அழாத. மறுமொழி என்னதான் நடந்தது?
என்னத்த சொல்ல, இப்படி ஆயிப்போச்சே. இந்த குடும்பமே இப்படி உடஞ்சி நிக்கே, நம்ம என்ன செய்ய போறோம்? நான் ஒரு நாள் அவனை அடுத்த பிள்ளையா பார்த்தது இல்லையே, என் சொந்த பிள்ளையா வளர்த்தனே, இப்படி போய் சேர்ந்துட்டானே.
எங்க போயிட்டாரு?
கடவுள்கிட்ட போயிட்டான்.
இது கடவுள்னு எதுவும் படம் பார்க்க போயிட்டாரு எனக்கு தெரியாம. புஷ்பா தானே கூட்டு போனேன்.
ஐயோ புருஷன் செத்ததுக்கு அப்புறமும் இப்படி மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காளே, நான் என்ன செய்வேன்?
யார் புருஷன் செத்து போனது இப்போ?
கேட்டி இப்பதான் சொன்ன பாபு போயிட்டாருன்னு. பாபு நம்மளெல்லாம் விட்டு செத்து போயிட்டானே.
ஐயோ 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 ஐயோ, செத்துட்டாரா?
என்ன குழப்பிட்டு கிடக்காளுவோ ரெண்டு பேரும்.
அத்தை பாட்டி,
அழக்கூடாது அழக்கூடாதுமா அழக்கூடாது, நாங்களாம் இருக்கோம்ல.
ஐயோ நாய் தானே தூக்கிட்டு போச்சு, எப்படி செத்தாரு?
எப்படி செத்தாரா? நீ தானே சொன்ன பாபு நம்மளை விட்டு போயிட்டாருன்னு. முதல்ல மண்டையில இருந்து கை எடுட்டி.
மண்டை தொடறதுக்கு நல்ல பளபளன்னு இருக்கி.
அத்தை பாட்டி, பாபுவை நாய் தூக்கிட்டு போயிட்டு, சேலெல்லாம் கட்டி தூக்கிட்டு போனோம்ல, அதில் நாய் தூக்கிட்டு போயிட்டு, அதான் உன்கிட்ட நான் சொன்னேன்.
மெண்டல் கிறுக்கி ஒரு நிமிஷத்துல இதயமே நின்று போச்சு. நான் ஏதோ என்னமோ ஆயிட்டேன்னு உருண்டு பேரண்டு அழுதுட்டேன். ஆள் மண்டையும் பாரு. அதிர்ச்சியான இதெல்லாம் அப்படி சொல்லாத, வயசானவங்க கிட்ட பொட்டுன்னு போயிருப்போம்.
நான் என்ன பாபு செத்துட்டாருன்னு உங்கள்கிட்ட சொன்னனோ? பாபு போயிட்டாரு போயிட்டாருன்னு நாய் தூக்கிட்டு போயிட்டு, சேலை கட்டி கூட்டு போனதில் நாய் தூக்கிட்டு போயிட்டு.
எம்மா எம்மா.
பாபு மனுஷா, என்ன இப்படி வந்து நிற்கிறு?
பாபு என்ன ஆச்சு?
உடம்பெல்லாம் புண்ணா போச்சு சித்தி. பாருங்க, நாய் தூக்கிட்டு போய் என்னைய வச்சு செஞ்சுட்டு அம்புட்டு நாயும் மேலே ஏறி, நல்ல வேளை கடிகிடி படலை. அதுங்களுக்கு குறி எல்லாமே என் ட்ரெஸ்ஸு மேலே தான். என்னைய பாருங்க, மூஞ்சில கையில் ஒரு கடி கடிக்கலை. ஆனால் அந்த ட்ரெஸ் இருக்க பற்றியில் அந்த சேலையை போட்டு பிச்சு புடுங்கி ஒன்றும் இல்லாமல் விட்டுட்டு ரோட்டில்.
ஐயா, அமலக்கட்டையாவா வந்தீரு?
ஆமாம், நல்ல வேளை அங்கே ஒரு பிச்சைக்கார ஆள் படுத்திருந்தாரு, அவர்கிட்ட இருந்து உருவிட்டேன்.
நான் எதுவும் கடிக்கலப்பா உன்னைய?
ஆமாம் சித்தி, கடிக்கலை. அங்கங்கே கோடு மட்டும் போட்டு விட்டுருக்கு பார்த்துக்கிடுங்க. இதுக்கும் நான் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டு வந்துட்டேன், நாய்க்கடி ஊசி.
உன் பொண்டாட்டிக்காரி பேச்சை கட்டி சேலையை கட்டிட்டு போறான் மெண்டல் பையன். என்ன மாத்தா வாயில வருது? என் ஒழுங்கா இரி. ஃபேமஸ் ஆறால ஃபேமஸ் கிறுக்கா உனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம நாட்டுக்கு என்னதான் ஆயிடுச்சு? எல்லாம் அப்ப மெண்டல் மாதிரி தெரியுதுவோ. சை, சேலையை கட்டிட்டு ஆடவும் வைக்கவும் நல்லா இருக்குது.
தப்பு தான், தப்பு தான் சித்தி, தப்பு தான். ஃபேமஸ் ஆகணும்னு நினச்சி ஏதாவது மெண்டல் தனமாக பண்ணனா இப்படித்தான் ஆகும் போலுக்கு தெரியுது. எப்பா என்ன பரண்டு பரண்டி விட்டு வந்தாச்சு ஒரு வழியா.
பாபு மனுஷா, இப்படி ஆகிப்போச்சே. சரி பரவாயில்ல விடுங்க. நான் இன்னொரு சேலை எடுத்து வச்சிருக்கேன், அதில் நம்ம போவோமா கட்டிட்டு?
இன்னொரு சேலையா? ஏற்கனவே மனசை நொந்து போய் வந்திருக்கான். ஓடி இருப்பதுக்க மோரையில முழிக்க மாட்டேன்.
ஃபேமஸ் ஆ வேண்டாமா?
உன் ஃபேமஸை நீயே வச்சுக்க. நீ ஏதாவது கிறுக்கு மாதிரி பண்ணிட்டால என்னைய விடு. என்கிட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு நீ பேசிடாத.
அத்தை பாட்டி பாருங்க, என்ன ஒரு வாரத்துக்கு பேசக்கூடாதுங்காரு. நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஆமா, ஒரு வாரம்னு தப்பா சொல்லிட்டா. ஜென்மத்துக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். இவெல்லாம் ஒரு பொம்பளையா?
அத்தை பாட்டி.
போ அங்க இருந்து, உன் மோரைய பார்க்கவே எரிச்சலா இருக்கு. பாபு இந்த பிச்சைக்கார துணியை அந்த பக்கத்துக்கு வெளியே வீசிட்டு நீ போய் குளிச்சுட்டு வாப்பா.
ஆ சரி சித்தி.
எப்படியோ என் புருஷன் வந்துட்டாரு, அதே போதும்.
எப்பதான் வருவார் என் புருஷன், என் மாவன், என் மருமவ தெரியலையே. ஜானி ஜானி.
ஏ தங்கம், பனிமலரே, நான் வந்துட்டேன் டி.
யாத்தே, என்ன அழகா வந்திருக்காரு என் புருஷன். பால் கறக்கிற மாதிரியே இல்லையே, வெளிநாட்டுக்கார மாதிரிலாம் வந்திருக்காரு.
Aunty, I miss you so much. Love you aunty.
எம்மா, என் மருமவ ரோஸு இன்னும் ஒரு அடிக்கு வளர்ந்து வந்திருக்காள.
What aunty?
எல்லாரும் நல்ல பளபளன்னு வந்திருக்கேல வெளிநாட்டுக்கு போயிட்டு. நான் தான் இங்கே சாணி தட்டிட்டு உட்காந்துருக்கேன்.
எம்மா, நல்லா இருக்கியா? மெலிஞ்சிட்டியம்மா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்ல வேளை எனக்கு காதுக்கும் கண்ணுக்கும் மருந்து ஊற்றுனேன். எப்பவும் ஊற்றாம தான் கிடப்பேன். இப்போ நீங்கள் வந்திருக்கியோல்ல, தெரியலனா கம்பெடுத்து அடிச்சு விட்ருப்பேன். அன்னைக்கு கோப்பால அடி வெளுத்துவிட்டேனா சொன்னார்.
கோபால் வீட்டுக்கெல்லாம் வந்தானா?
ஆமாம், முட்டை ஏதோ வாங்க வந்தார். யாருன்னு தெரியாமல் அடி வெளுத்து புட்டேன். ஆ.
மருமாவா nettavalli தானே வந்து வாங்கிட்டு போவா. இப்போ நான் வந்திருக்கான்.
அது என்னமோ எனக்கு தெரியல. சரி, எல்லாரும் வாங்க, போய் துணியை கனியை மாற்றிட்டு சாப்பிடாங்க. மருமவ இப்படி பனை மரம் கணக்கா வளர்ந்துட்டுலாம் போறா. நம்ம மாமன் இடுப்புக்கெல்லாம் இருக்கான். பார்க்குறவோ கேலி அடிப்பாவோல, கேலி பண்ணி சிரிப்பாவோ. நம்ம மாமனுக்கு ரெண்டு அடியில் ஒரு ஷூவை வாங்கி மாட்டிட வேண்டியதான்.
ரோஸ், நீ போய் ரெஸ்ட் எடு.
Okay darling.
தம்பி, நம்ம மருமவா ஊரு ரோஸ் ஊரு எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நம்ம இந்த வீடு காரையெல்லாம் வித்துட்டு அங்க போய் இருந்துருவோமா? வெளிநாடு சூப்பரா இருக்கு. உங்க மருமவா இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுதா, இங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுதீங்களோ? பேசாம கிடங்க. ஆமா, அம்மா உயிரே போனாலும் இங்கே தான் கிடக்கும். நம்ம இங்கே தான் இருப்போம். நம்ம அப்பப்போ வருஷத்துக்கு ஒருக்க போயிட்டு வருவோம். அங்கே ஏதாட்டும் மாட்டு பண்ணையிலையாட்டி நீ சேர்த்து விட சொல்ல, ரோஸ் அம்மாட்ட சொல்லி. அந்த ஊர்ல இவ்வளவு நாள் இருந்துட்டு இங்க வந்தது ஒரு மாதிரி இருக்க முடியலையே. சூடா இருக்கு ஊரு. இருக்கும் இருக்கும். <laughs> போங்க, போய் எப்பவும் போடுற ட்ரெஸ்ஸை லுங்கியை கட்டிட்டு போய் சாணி எல்லாம் போங்க. சூப்பரா இருந்தது வெளிநாடு. நல்ல பேண்ட் சட்டையும் போட்டுட்டு நல்லா திரிஞ்சேன். ஆமா, சூப்பரா இருந்தது. எல்லாரும் நல்லா பேசினாவோ. இந்த ஊர்ல அப்படியா ஒருத்தையும் பேச மாட்டாளுவோ. நம்ம வயசு பொம்பளை எல்லாம் டவுசர் ஓடி திரிதாளுவோம். <laughs>